Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா இஃப்தார் டூ தாங்க பார்க்க போகிறோம். ரமலான் ரெண்டாம் நாள் தான் பார்க்க போகிறோம். இவங்க சாப்பிடவே மாட்டேன்ட்டாங்க பசங்க. நான் என்ன செஞ்சிட்டேன்னா வெறும் தயிர் சாதமும் கீரை கடையலும் வச்சாச்சு. காலையில் தான் எந்திரிச்சே வேலையே பார்த்தேன். தயிர் சாதமும் கீரை கடையலும் அதுதான் சகர் சாப்பாடே. அதுதான் ஆளுக்கு ஒவ்வொரு குத்து தான் சாப்பிட்டாங்க, சாப்பிடவே இல்லை. ரெண்டாம் நாளுங்கிறனால பிள்ளைகளுக்கும் சாப்பாடும் இறங்கவும் இல்லை, நமக்கும் அப்படி தான் இருந்தது. இந்த ஜூஸை வந்து ஹெல்த்தியாக ஒரு ட்ரிங்கு இதுகளுக்கு பசங்களுக்கு போட்டு கொடுப்போன்ட்டு பாதாம், பிஸ்தா, திராட்சை, பேரிச்சம்பழம், முந்திரி, ஏலக்காய் வச்சு ஒரு ஜூஸ் தயாரிப்போன்ட்டு எல்லாத்தையுமே நான் ஊற போட்டுட்டேன். காலையிலே எடுத்து ஊற போட்டுட்டேன். நான் ஒரு அஞ்சு மணியை போல் எல்லாத்தையுமே ஊறினதெல்லாம் எடுத்து நான் வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்குவோன்ட்டு எல்லாத்தையுமே ஒன்றா வந்து அடிச்சுக்குவோன்ட்டு திராட்சை போட்டாச்சு, பேரிச்சம்பழம், அடுத்தது பிஸ்தா, அடுத்தது பாதாம் எல்லாமே தோலெல்லாம் உரிச்சிட்டு போ சேர்த்துக்கணும். இது நம்ம சின்ன குழந்தைய ரொம்ப வந்து சோர்வாக இருக்காங்கல்ல, இந்த வந்து சாப்பிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா அதுகளுக்கு வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். அதுவும் ஹாசிப்புக்கு சொல்லவே வேணாம். அப்படியே இந்த ரெண்டாவது நாளுங்கிறனால அப்படியே பிள்ளை சுருண்டுட்டான். அவனுக்காண்டி தான் இந்த ட்ரிங்கை நான் வந்து செஞ்சேன். கொஞ்சோண்டு கல்கண்டு இருந்துச்சு. அந்த இனிப்புக்கு நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு கல்கண்டு இருந்துச்சு, அதை சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு நாலு அஞ்சு முந்திரி போட்டேன். எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்குவோம். காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சோன்னா இந்த ஒரு ஸ்மூத்தாக அப்படி வரும். நம்ம இப்போ வந்து நம்ம காய்ச்சின ஆறின பால் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ நம்ம வந்து இந்த பாதாம் பிசினையும் கலந்து கொடுத்தோம்னா உடனடியாக நம்மளுக்கு வந்து சத்து கிடைக்கும். பிள்ளைய நோன்பு வச்சுருந்தாங்கன்னா சின்ன குழந்தைய இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுகளுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். அந்த சோர்வே வராது பசங்களுக்கு. அடுத்த நாள் நோன்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதனால தான் நான் வந்து என் பசங்களுக்கு இந்த ட்ரிங்கை போட்டு கொடுத்தேன். அவங்களும் குடிச்சிட்டு நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குதுமான்னு சொன்னாங்க. இப்போ ஐஸ் க்யூப்பை நம்ம போட்டோம்னா வேணுங்கிற அளவு கூலிங்கு நம்ம சேர்த்துக்கலாம். எந்த பொருளுமே நம்ம கடையில் வாங்காமல் நம்மளே வீட்டில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தா நல்லா சுத்தமாக சுகாதாரமாக நம்மளுக்கு நல்லாவும் சத்தும் நம்மளுக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்கும். அடுத்தது நான் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு பஜ்ஜி தான் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணினேன். அதுக்கு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் வந்து கடலை மாவு சேர்த்துக்கிட்டேன். நூற்றம்பது கிராம் இருக்கும். நான் எதுவும் லேட்டு சி லேட்டாகவும் ஆயிடுச்சு. அதனால் டக்கு டக்குங்கிறனால பவுல் எடுக்க நான் மறந்துட்டேன். ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். ஒரு மூணு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். அடுத்தது வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு இருக்கும். அடுத்தது வந்து நம்ம கொஞ்சம் மிளகாய் பொடி காரத்துக்கு, ஏன்னா காரம் அதிகமாக எப்போவுமே சேர்க்காதீங்க. ஏன்னா இப்போ பசங்களும் சரி நம்மளும் சரி நோன்பு வச்சுருந்தா காரம் அதிகமாக எப்போவுமே சேர்த்துக்கக்கூடாது. இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து அல்சரில் வந்து நம்மளுக்கு வந்துடும். அதனால காரம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ வெயிலும் தொடங்கிருச்சு. கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. இந்த வாழைக்காய் வந்து வாயு பிடிக்குங்கிறனால குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம பெருங்காய பொடி சேர்த்தனா எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கிடைக்கும் நம்மளுக்கு பஜ்ஜிக்கு. தேவைக்கேற்ப சால்ட்டும் சேர்த்தாச்சு. அடுத்தது கேசரி பவுடர் கொஞ்சம் போட்டுக்குவோம். சும்மா ஃபுட் கலர் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. சும்மா பசங்க கொஞ்சம் நல்லா கலராக இருக்குன்னு சாப்பிடுவாங்க, அதுக்கு தான் நான் போட்டேன். கொஞ்சம் கரம் மசாலா இருந்தால் ஒரு கால் டீஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் சோட்டா மாவே நான் சேர்க்க கிடையாது. எல்லாத்தையும் நம்ம வந்து சேர்த்துட்டு ஒரு இரநூறு எம்எல் தண்ணி இதுக்கு வந்து ஊற்றிருப்பேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து இதை வந்து கரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். ஈஸியான மெத்தடில். ரொம்ப வந்து தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிட்டு பாருங்கள். இல்லைன்னா ரொம்ப தண்ணி ஆச்சுன்னா நம்மளுக்கு வாழைக்காய் பஜ்ஜி நல்லா உப்பெல்லாம் நல்லா வராது நமக்கு. அதனால் இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி கரைச்சி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றி, பொதுவாக பஜ்ஜி மாவு என்றைக்குமே லவக்குன்னு தண்ணி ஊற்றி நம்ம கரைக்கக்கூடாது. சிறுகட்டியும் படாமல் நம்ம நல்லா கையில் இது மாதிரி பிணைஞ்சு பிணைஞ்சு விட்டு நீங்கள் வந்து அந்த பஜ்ஜி மாவு ரெடி பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே நம்ம ரெடி பண்ணிக்குவோம். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. நம்ம ஒரு தோசை மாவு பதத்தோடு கொஞ்சம் இன்னும் திக்காக இருக்கணும், அப்போ தான் நல்லா நம்மளுக்கு இதாக இருக்கும். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதுதான் கரெக்டான பக்குவம். நான் வந்து ஒரு ரெண்டு வாழைக்காய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். இதே மாதிரி ஸ்லைஸாக நம்மளுக்கு என்ன சைஸ் தேவையோ அதே மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. நம்ம வந்து இதை ஆயில் நல்லா ஹீட் பண்ணிட்டேன்னா இப்போ நம்ம வந்து இதை வந்து முக்கி முக்கி எடுக்க வேண்டியதான். நம்மளுக்கு இங்கிட்டு அங்கிட்டு எடுத்துட்டு கொஞ்சம் அந்த ஓரத்தில் அந்த நம்ம வச்சுருக்கிற அந்த பவுல் ஓரத்தில் அப்படி எடுத்துக்கோங்க. இல்லைனா வந்து நம்மளுக்கு அதில் ஒட்டாமல் வரும். இதே மாதிரி நம்ம எடுத்து எடுத்து போட வேண்டியதான். பாருங்கள் நல்லாவே உப்பெல்லாமே நான் சோட்டாமாவும் சேர்க்க கிடையாது. இதில் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பஜ்ஜி சூப்பராகவே வந்தது. நம்மளுக்கு நல்ல ஒரு மணமாக நல்ல கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது வாழைக்காய் பஜ்ஜி. எதுவுமே நான் எப்போவுமே வந்து கடையில் ரொம்ப வாங்க மாட்டேன். வீட்டில் கொஞ்சமோ நிறையவோ ஏதோ நம்ம வீட்டில் போட்டு செஞ்சால் அது பசங்களும் கூடவும் சாப்பிடுவாங்க, நம்ம திருப்தியாகவும் இருக்கும். அம்மா வீட்லேயே நான் செஞ்சுருவேன். நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து எல்லாமே நான் வந்து சுட்டு எடுத்துட்டேன் பஜ்ஜி அம்புட்டையுமே. இப்போ வந்து நோம்பு திறக்கிற டைமும் ஆயிடுச்சு. நோம்பு திறக்கிறதுக்கு என்னென்ன இருக்குதுன்னு பாருங்கள். பேரிச்சம்பழம், உப்பு, கல் உப்பு. அடுத்தது வந்து நம்ம நோம்பு கஞ்சி இல்லாமல் நம்ம நோம்பு திறப்போமா? நான் சும்மா கொஞ்சம் தான் இன்றைக்கி சுண்டலே தாளித்தேன், அதையும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். பசங்க ரொம்ப நேற்று சாப்பிடல, அதனால கொஞ்சமாக ஒரு திராட்சை, வாழைப்பழம், பஜ்ஜி நம்ம அந்த ஜூஸு ஹெல்த் ட்ரிங்க் அந்த இது அது டேங்கு கலக்குனது ஜூஸு, நோம்பு கஞ்சி எல்லாமே வச்சு நாங்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் ரெண்டாவது நோம்பும் நல்லபடியாக திறந்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் S T M vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் வீடியோ போடுறது அப்போ தான் உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோ சொன்னீங்கன்னா ரமலான் மூணு வரும். Thanks for வாட்சிங்.